உயிர் நீங்கிய உடலை புதைக்கின்றோம் அல்லது எரிக்கின்றோம். இவ்விரண்டுமே உலகெங்கும் உள்ள பழக்கம். புதைப்பதுதான் மிக பழமையான வழக்கமாகும். எரிப்பது என்பது பின்னாளில் வந்தது. இஸ்லாமியர்களும் கிறித்தவர்களும் புதைக்கின்றார்கள், எரிப்பதில்லை. ஆனால் நாம் இரண்டுமே செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். துறவிகள் இறந்தால் எரிப்பதில்லை, சமாதி செய்கின்றோம். குழந்தைகளும் கன்னி பெண்களும் சுமங்கலிகளும் இறந்தால் புதைக்கின்றோம். அம்மை நோயால் இறந்தவர்களை புதைக்கின்றோம். ஆயினும் புதைப்பது என்பது சிறுபான்மையாகவே இருக்கின்றது. எரிப்பதுதான் மக்களிடையே அதிக வழக்கத்தில் உள்ளது. உயிர் போன பின் எப்படி செய்தால் என்ன என சிலர் சமாதானம் அடைந்து எரித்து விடுகின்றனர். ஆனால் முக்காலமும் உணர்ந்த இறைவனின் மூத்த பிள்ளை சாகா தலைவன் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவர்கள் இறந்தவரை புதைக்கவே செய்ய வேண்டும் என்று சமாதி வற்புறுத்தலில் 10 பாடல்களில் விளக்கி எழுதியுள்ளார்கள். குணம் புதைக்க உயிரடக்கம் கொண்டது சுட்டால் அதுதான் கொலையாம் என்றே வனம் புதைக்க வேண்டும் என வாய் தடிக்க சொல்கின்றேன். வார்த்தை கேட்டும் பிணம் புதைக்க சம்மதியீர், பணம் புதைக்க சம்மதிக்கும் பேயரே நீர் எனம் புதைக்க துயில்வார் நும் பாற்றுயிலர் கஞ்சுவரே இழுதையீரே என்று பாடுகின்றார். கட்டாலும் கனத்தாலும் கழிக்கின்ற பேயுலகீர் கலை சோர்ந்தாரை பொட்டாலும் துகிலாலும் புனைவித்து சுடுகின்றீர் புதைக்க நேரீர் என்றும் பாடுகின்றார். பரனளிக்கும் தேகம் இது சுடுவது அபராதம் என பகர்கின்றேன் நீர் சிரம் நெளிக்க சுடுகின்றீர் என்றும் கூறுகின்றார். புலைத்தொழிலே புரிகின்றீர் புண்ணியத்தை கருங்கடலில் போக விட்டீர் கொலைத்தொழில் கொடியீர் நீர் செத்தாரை சுடுகின்ற கொடுமை நோக்கி கலைத்தொழிலில் பெரியர் உளம் கலங்கினர். அக்கலக்கமெல்லாம் கடவுள் நீக்கி தலைத்தொழில் செய் சன்மார்க்க தலை எடுக்க புரிவது இத்தருணம்தானே என்று வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். ஏன் புதைக்க வேண்டும் என்று தீர்க்கதரிசியான முக்காலம் உணர்ந்த ஐந்தொழில் செய்யும் தீர்க்கதரிசியான எங்கள் தனித்தலைவன் பெரும்பதி சிதம்பரம் ராமலிங்கம் பிள்ளை இறந்தவரை ஏன் புதைக்க வேண்டும் என்பதை கூறுகின்றார். அதை விரிவாக பார்ப்போம். உடலின் தத்துவங்கள் 96. இதில் புறக்கருவி 60இல் வாயுக்கள் 10 ஆகும். அவையாவன: பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன் ஆகிய 10 வாயுக்கள் இருக்கின்றது. இப்பத்து வாயுக்கள் நம் உடம்பில் செய்யும் தொழில்களாவது: பிராணன் மூலாதாரத்தில் தோன்றி இடகலை பிங்கலையாக ஏறி கபாலத்தளவு சென்று நாசியில் 12 அங்குலம் புறப்பட்டு 4 அங்குலம் வெளியே போய் 8 அங்குலம் உள்ளே அடங்கும். இவ்வாறு ஒரு நாளைக்கு 21,600 முறை சுவாசம் நடக்கும். இதில் 7,200 முறை வெளியே செல்லும், 14,400 முறை உள்ளே அடங்கும். இரண்டாவது அபானன். இவ்வாயுவானது நம் உடம்பில் குதம் என்கின்ற மலவாயிலில் நின்று மல ஜலம் கழிக்க உதவும் வாயுவாகும். மூன்றாவது உதானன். இவ்வாயுவானது நமது உடம்பில் விக்கல் மற்றும் இருமல் போன்றவற்றை ஏற்பட செய்யும். நான்காவது வியானன். இவ்வாயுவானது நமது உடம்பில் உண்ட உணவின் சாரத்தை 72,000 நாடிகளிலும் எடுத்து செல்லும் வாயுவாகும். ஐந்தாவது சமானன். இவ்வாயுவானது நமது உடம்பின் எல்லாவற்றையும் சமன் செய்யக்கூடிய வாயுவாகும். ஆறாவது நாகன். இவ்வாயுவானது நமது உடம்பில் இருமல், தும்மல் போன்றவற்றை உண்டாக்குவனவாகும். ஏழாவது கூர்மன். இவ்வாயுவானது நமது உடம்பில் கண்ணேற்றல் செய்யும். எட்டாவது கிரிகரன். இவ்வாயுவானது நமது உடம்பில் சோம்பலையும் கொட்டாவி விடுதலையும் நிகழச் செய்யும். ஒன்பதாவது தேவதத்தன். இவ்வாயுவானது நமது உடம்பில் இமைத்தல், நகைத்தல் போன்ற செயல்களை செய்ய தூண்டும். பத்தாவது தனஞ்சயன். இவ்வாயுவானது உடம்பை வீங்கவும் விரியவும் செய்து உயிர் நீங்கிய காலத்தில் கபாலத்தை பிளந்து செல்லும். இப்பத்து வாயுக்களில் முதல் வாயுவான பிராணன் என்ற வாயுதான் முக்கியமானது. இப்பிராணன் அடங்கியவுடன் உடம்பு பிணமாகின்றது. தனஞ்சயன் என்ற வாயுவை தவிர மற்ற 95 தத்துவங்களும் அடங்கி விடுகின்றன. தனஞ்சயன் என்ற வாயு மட்டும்தான் உயிர் நீங்கிய உடம்பினுள் 3 நாள் வரை இருக்கும். இறந்த பின் பிணத்தை, அதாவது இவ்வுடம்பை வீங்கவும் விரியவும் செய்யும். உயிர் போன பின்னும் இவ்வுடல் வீங்கவும் விரியவும் தனஞ்சயன் என்ற வாயுவே காரணகர்த்தா ஆகும். உயிர் நீங்கிய இவ்வுடம்பில் 96 தத்துவங்களில் 95 தத்துவங்கள் தன் தொழிலை செய்யாவிடினும் இந்த 96வது தத்துவமாகிய தனஞ்சயன் மட்டும் அதன் வேலையை செய்து கொண்டிருக்கும். தனஞ்சயன் என்ற வாயுவானது இறந்த பின்னும் 3 நாள் வரை தன் வேலையை செய்யும். அதற்கு மேல் அத்தத்துவமும் அழிந்து போகும். மூன்றாவது நாள் கபாலத்தை பிளந்து கொண்டு வெளியேறும். இங்குதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய தருணம். நம் பெருமானார் சொன்ன மாபெரும் ரகசியம் அரங்கேறுகின்றது. இறந்தவர்களை ஏன் புதைக்க வேண்டும் என்ற மாபெரும் விளக்கத்தை கூறுகின்றார். மூன்றாம் நாள் கபாலத்தை பிளந்து வெளியேறும் பிணத்தை இறந்தவுடன் அன்றைய தினமே சுட்டரிக்கும் போது உடல் நாசமாகி உள்ளிருக்கும் தனஞ்சயன் வலிய வெளியேற்றப்படுகிறது. தனஞ்சயன் என்னும் வாயு மூன்றாவது நாள் அந்த வாயுவாக தானாகவே வெளியேறுவதை விட்டு வலுக்கட்டாயப்படுத்தி எரியூட்டி அந்த வாயுவை வெளிப்படுத்தக்கூடிய வேதனை ஏற்படுகிறது. இதைத்தான் வள்ளல் பெருமானாரும் குணம் புதைக்க உயிரடக்கம் கொண்டது, சுட்டால் அதுதான் கொலையாம் என்று, கொலைக்கு சமமானது என்று கூறுகின்றார். பரனளிக்கும் தேகம் இது சுடுவது அபராதம் என பகர்கின்றேன், நீர் சிரம் நெளிக்க சுடுகின்றீர் செத்தவர்கள் பற்பலரும் சித்த சாமி உரநழிக்க எழுகின்ற திருநாள் வந்த அடுத்தன ஈதுணர்ந்து நல்லோர் வரனளிக்க புதைத்த நிலை காணீரோ கண்கெட்ட மாட்டினீரே என்று உத்தம புருஷன் எங்கள் சமரச சுத்த சன்மார்க்கத்தின் ராஜாதி ராஜன் பேரரசன் பெருங்கருணை தயவாளன் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். செத்தார் எழுக சிவமே பொருள் என்றே இத்தாரணியில் இருந்தொளிர்க சுத்த சிவ சன்மார்க்கம் ஒன்றே தலைக்க தயவரியா துன்மார்க்கம் போக தொலைந்து என்கின்றார் வள்ளல் பெருமானார். செத்தவர்கள் எல்லாம் திரும்ப எழுந்து வர சித்தம் வைத்து செய்கின்ற சித்தியனே, சுத்த சிவ சன்மார்க்க சங்க தலைவனே, நீர் போற்றும் என் மார்க்கம் நின் மார்க்கமே என்கின்றார் வள்ளல் பெருமானார். செத்தார் எழுகன சிந்தை செய் முன்னம் சிரித்தளவே இத்தாரணியில் அருட்பெரும் ஜோதி எனக்களித்தாய், எத்தாலும் என்றும் அழியா வடிவு தந்தென்னுள் நின்னை வைத்தாய், மணிமன்ற வாணனின் பேரருள் வாய்மை என்னே என்கின்றார். வியந்து வியந்து பாடுகின்றார் பெருமானார். செத்தார் எழுந்தனர் சுத்த சன்மார்க்கம் சிறந்தது, நான் ஒத்தார் உயர்ந்தவர் இல்லா ஒருவனை உற்றடைந்தே சித்தாடுகின்றனன் சாகா வரமும் சிறக்கப் பெற்றேன், இத்தாரணியில் எனக்கிணை யாரு என்று இயம்புவனே என்கின்றார் பெருமானார். இறந்தவர்களை எல்லாம் எழுப்பக்கூடிய பெரும் ஆற்றலை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தமக்கு அளித்ததாக அனைத்து பாடல்களிலும் கூறுகின்றார். அதனால்தான் நம்மவர்களை அனைவரையும் கூவி கூவி சொல்கின்றார், செத்தவர்களை எரித்து விடாதீர்கள், புதைத்து விடுங்கள், மீண்டும் எழுப்பக்கூடிய திறன் என்னிடம் இருக்கின்றது. என் மார்க்கத்தை சேர்ந்து யாரெல்லாம் நடக்கின்றீர்களோ, என் மொழி கேட்டு யாரெல்லாம் நடக்கின்றீர்களோ அவர்களை அனைவரையும் மீண்டும் எழுப்பக்கூடிய திறத்தை எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். ரகசியமாக ஆறாம் திருமுறைகளில் நிறைய பாடல்களையும் எழுதியிருக்கிறார். ஆக செத்தவர்களை நாம் புதைத்தல்தான் வேண்டும்.
எரித்தல் கூடாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வுலகில் செத்தாரை எல்லாம் எழுக எனில் எவ்வுலகும் போற்ற எழுந்திருப்பார். செவ்வுலகில் சிற்றம்பலத்தான் திருவருள் பெற்றார் நோக்கம் உற்றவரை உற்றவர்கள் உற்று யான் புரிதல் வேண்டுங்கொள் இவ்வுலகில் செத்தாரை ஊன் புரிந்து மீள உயிர்ப்பித்தல் வான் புரிந்த அம்பலத்தான் நல்லருளால் அந்தோ நான் மேற்போர்த்த கம்பளத்தால் ஆகும் கழித்து என்று உறுதிபட கூறுகின்றார். தான் மேல் போர்த்தி இருந்த கம்பளத்தை வடலூர் ஞான சபையில் இறந்து கிடந்த கூணனை தன் கம்பளத்தை போர்த்தி உயிர்ப்பித்து எழ செய்தார். அனைவருக்கும் தெரிந்ததே. ஆக அப்பேற்பட்ட நிகழ்வுகளையும் நிகழ்ச்சிகளையும் அவர் அவ்விடத்தில் இறந்தவர்களை எழுப்பி காண்பித்தும் அவர் மீது எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாமல் சுற்றி திரிகின்றோம். நம்புங்கள் நம்மவர்களே, செத்தவர்களை எழுப்புகின்ற நாள் வந்துவிட்டது. பெருமானார் சொன்ன அந்த திருநாள் வந்துவிட்டது. ஆகையால் நம்மவர்கள் அனைவரும் பெருமானார் மீது நம்பிக்கை கொண்டு, பெருமானார் சொல்லிய சொல்லின் மீது சத்தியமான நம்பிக்கை கொண்டு யாரெல்லாம் பெருமானை இறுக பிடித்துக் கொள்கிறீர்களோ, சுத்த சன்மார்க்கத்தை கடைபிடித்து அவ்வழி சிறப்புற நடந்து கொண்டிருக்கிறீர்களோ, நடக்கப் போகிறீர்களோ, அவர்களுக்கெல்லாம் சாகா வரம் கிடைக்கப் போவது சத்தியமே. பெருமானார் எழுப்பி உங்களுக்கு அருள்நிலை கிடைக்க செய்வதும் சத்தியமே.